94ல சங்கர் டைரக்ஷன்ல ரஹ்மான் மியூசிக்ல வெளியான காதலன் படம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கல்ட் கிளாசிக் படமாவே இருக்கு. இந்த படமும் சரி, இந்த படத்துல வந்த பாடல்களும் சரி, 80s அப்புறம் 90s கிட்ஸால மறக்கவே முடியாத பொக்கிஷமா இருக்கு. இந்த காதலன் படத்துல 6 சாங்ஸ் இருந்தாலும் கூடவே இன்னும் 3 சின்ன சாங்ஸும் இருக்கு. கொல்லையில தென்னை வைத்து, காட்டு குதிரையிலே, அப்புறம் இந்திரையோ. இதுல இந்த இந்திரையோ இவள் சுந்தரியோ பாடல் குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற ஒரு tamil இலக்கிய நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட பாட்டு. திரிகூட ராசப்ப கவிராயருங்கிற புலவர் தான் இந்த குற்றால குறவஞ்சி பாடலை எழுதினாரு.
இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பய மோகினியோ.
இந்த பாடல் எதை பத்தினது அப்படின்னு பார்த்தோம்னா, குற்றாலநாதர் கோயிலுக்கு போற வீதியில வசந்தவல்லி அப்படிங்கிற பெண் பந்து ஆடிக்கிட்டு இருக்கா. அப்படி அந்த வசந்தவல்லிங்கிற பெண் பந்து அடிக்கும் போது முதல்ல அந்த பந்து மேல எது போக்கஸ் ஆகுது, அவளோட மனசா இல்ல கண்ணா இல்ல கையான்னு பாக்குறவங்க கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு அவ்வளோ வேகமாவும் அழகாவும் அந்த பொண்ணு பந்தை அடிச்சு விளையாடுறா. அப்படி விளையாடுற இந்த வசந்தவல்லியோட அழகை பார்த்து இவ ஒருவேளை இந்திரியா இருப்பாளோ, ரம்பையா இருப்பாளோ, மோகினியா இருப்பாளோன்னு திகைச்சு போய் நிக்கிறாங்களாம். இப்படி வசந்தவல்லியோட அழகை இந்த குற்றால குறவஞ்சி பாடல வர்ணிச்சிருக்காரு திரிகூடராசப்ப கவிராயர்.
மனம் முந்தியதோ விழி முந்தியதோ கரம் முந்தியதோ எனவே உயர் சந்திர சூடர் குறும்பல ஈசர் சங்கனி வீதியிலே.